அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னன்னா பெற்றோரை பேணுதல். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் என்ன சொல்கிறான்னா, என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டுள்ளான். உம்முடன் இருக்கும் அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமையை அடைந்துவிட்டால் அவ்விருவரை நோக்கி சீ என்ற வார்த்தையை கூறாதே, அவ்விருவரையும் விரட்டாதே, மரியாதையான சொல்லையே அவ்விருவரிடம் கூறு. அல்லாஹ் இதில் என்ன சொல்கிறான்னா, அவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்களா இருக்கட்டும், ரெண்டு பேராக இருக்கட்டும், யார் முதுமையை அடைஞ்சிட்டாலும் அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அவங்கள சீங்கிற வார்த்தையை அவங்க வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, சொன்ன விஷயங்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா வயது முதிர்வு அது காரணமாக. அப்படி இருக்கக்குள்ளேயும் அவங்கள வந்து சீங்கிற வார்த்தையை சொல்லிடாதீங்க, மரியாதையுடனே அவங்கள நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் வந்து பெற்றோருக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ரப்பிர் ஹங்குமா கமா ரப்பயானி ஷஹீரா. யா அல்லாஹ், சிறு வயசில் என்னை எப்படி அன்போட பாசத்தோட என்னோட பெற்றோர்கள் என்னை பார்த்துக்கிட்டாங்களோ, நீ அதே மாதிரி அவங்களுக்கு நீ கிருபை செய் ரஹ்மானே, அவங்களுக்கு உன்னுடைய அருள் பொழி ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லா அல்லாட்ட துவா செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் ஒரு குர்ஆன் வசனம் அல்லாஹ் என்ன சொல்கிறான், மனிதனுக்கு அவனது பெற்றோரை குறித்து வலியுறுத்தணும், பெற்றோருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தணும். ஏன்னா அவனுடைய தாய் வந்து பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டு அவனை பெற்றெடுக்கிறான். மேலும் ரெண்டு வருஷம் அவனுக்கான பால் அருந்தும் பருவமாக ரெண்டு ஆண்டுகள் அவனுக்கு பால் கொடுக்குறான். எனவே எனக்கும் நீ நன்றி செலுத்தக்கூடியவனாக இரு, அடுத்தது உன்னோட பெற்றோருக்கு நீ நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இரு. ஏன்னா திரும்பி வர்றது யார்கிட்ட இருக்கு, என்னிடமே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். மேலும் அல்லாஹ் வந்து இதை விட எப்படி தன்னுடைய திருமறை குர்ஆன்ல நம்ம பெற்றோர்களுக்கு மரியாதை செய்யணுங்கிறத சொல்ல முடியும் சொல்லுங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சீங்கிற ஒரு வார்த்தையை கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டானா, அப்படி எப்படி நம்ம பெற்றோர்களை கண்ணியத்தோடு நடத்தணுங்கிறத நம்ம பார்த்துக்கணும். மேலும் ஒரு மனுஷன் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது யார்? தன்னுடைய தாய் தந்தையை தான். மேலும் அல்லாஹ் நம்மளை படைச்சாலும் நம்ம தாய் தந்தை மூலியமாக தான் இங்கே வர்றோம். அவங்களுக்கு ஏன் நம்ம நன்றி செலுத்தணுங்கிற ஒன்று ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சோம்னா, முதல்ல நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற ஒரு கலிமாவை நம்மளை மொழிய வச்சதுக்கே அவங்களுக்கு நம்ம வந்து நன்றி செலுத்தக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கணும். ஏன்னா அவங்க மூலியமாக தான் நம்ம அந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இந்த மார்க்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம மரியாதை உபகாரணம் செய்யணும் நம்ம கண்டிப்பாக.
மேலும் வந்து ஒரு ஹதீஸில் வந்து அப்துல்லா பின் மசூத் அலி அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இடத்துல போய் யார் ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துக்கு மிகவும் நெருக்கமானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, தொழுகையை வந்து முதல்ல சரியான நேரத்தில் தொழுகிறது, ரெண்டாவது என்னென்னா உங்களோட தாய் தந்தையை வந்து கண்ணியத்தோடு நடத்துறது, அவங்களுக்கு பணிவிடை செய்கிறது, மூணாவது அல்லாஹுடைய பாதையில் வந்து அறப்போர் புரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. மேலும் அல்லாஹுடைய தூதர் இடத்துல வந்து ஒரு மனிதன் கேட்குறாங்க, நான் வந்து அழகான முறையில் உறவாடுறதுக்கு நட்பு கொள்றதுக்கு யார் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யாருன்னா உன்னுடைய தாய். இரண்டாவது முறை யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க, இரண்டாவதும் உன் தாய். மூணாவது யார் ரசூலுல்லாஹ், மூணாவதும் உன்னுடைய தாய். நான்காவது முறையாக தந்தையை சொல்கிறாங்க. அப்போனா நட்பு கொள்றதுக்கு தகுதியானவங்க பெற்றோர்களாக தான் இருக்கிறாங்க. மேலும் பெற்றோருக்கு பணிவிடை செய்கிறது வந்து ஜிஹாதுடைய நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. மேலும் என் அருமை சகோதர சகோதரி, இவ்வுலகில் வந்து உயிருடன் ஒரு தாய் தந்தை நமக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அதுவே நமக்கு அல்லாஹுடைய மிகப்பெரிய அருட்கொடையாக தான் நம்ம எண்ண முடியும். அவங்களோட பொருத்தம் பெற்றவங்களாக நம்ம இருக்கணும். மேலும் ரசூல்லா ஒரு ஹதீஸ் சொல்லக்குள்ள சொல்கிறாங்க, யார் வயதான தாய் தந்தை இருந்து அதில் ஒருத்தவங்களோ இல்லை ரெண்டு பேரும் அவங்களோட இருந்து அவங்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் யார் ஒருத்தவங்க சொர்க்கத்துக்கு போகலையோ அவங்களுடைய மூக்கை மண்ணை கவட்டும், அவங்களோட மூக்கு வந்து மண்ணை கவட்டும், அவங்களோட மூக்கு மண்ணை கவட்டும்னு சொல்லிட்டு மூணு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்படி என்றால் அவன் வந்து நஷ்டவாளி ஆயிட்டான். தன்னோட தாய் தந்தை இருந்தும் அவங்களுக்கு பணிவிடை செய்யாமல் அவன் சொர்க்கமே போகலைன்னா அவனை விட யாருமே என்ன என்ன பண்ண முடியாது, நஷ்டவாளியாக இருக்க முடியாது. மேலும் வந்து நம்ம உயிரோட இருக்கக்குள்ள நம்மளோட தாய் தந்தையோட பொருத்தம் பெற்றவங்களா நம்ம இருக்கணும். மேலும் அப்படி அவங்க மூத்தாயிட்டாலும் அல்லாஹ்ட்ட வந்து நம்ம தௌபா செய்து மீண்டுக்கணும், பாவ மன்னிப்பு கேட்டு. அதனால் உயிருடன் நம்மளோட தாய் தந்தை இருக்கிறப்பயே அவங்களுக்கு நல்ல விதமாக அவங்களுக்கு நடத்தி அவங்கள நம்மளை எப்படி சின்ன வயசில் நம்மளை ரொம்ப கண்ணியத்தோடு பார்த்துக்கிட்டாங்க, அன்போடு நம்மளை வளர்த்தாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு வயசான பிறகும் அவங்கள கண்ணியத்தோடையும் அவங்கள சீன்னு சொல்லிடாமல் மரியாதையோடு அவங்க சொல்கிறத பல தடவை சொன்னாலும் அந்த செய்தியை கேட்டு அவங்கள நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிறது.